பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் விருட்சாய நமதாம் காமதெனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவச ஆண்டு எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் வாங்க பார்க்கலாம் மேஷ ராசி புருஷனுக்கு முதல் ராசி இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன் எப்படி இருக்க போது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க இந்த ராசி பொழுது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு நம்ம ஓராண்டு பலனை சொல்வது என்றால் ஆண்டு கிரகங்களை வைத்துத்தான் சொல்ல முடியும் பலன் ஓரளவுக்கு இப்போது குரு பகவான் எடுத்துக்கோங்க குரு பகவான் உங்களுக்கு இது தமிழ் புத்தாண்டு பொருந்ததுக்கு பிறகு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு வந்து மிதுனம் சென்று விடுகிறார் மிதுளம் போனால் போயிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மூலாமிடம் குருவாயிடும் அவர் வந்து ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் அவர் போய் மூலாமிடத்தில் உட்கார்லாமா முக்கால் சுபம் ஓகே தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்போது மூலாமிடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம் இளைய சகோதர பாவம் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் இப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அவங்க வீட்டுக்கு நீங்கள் வர உங்கள் வீட்டுக்கு அவங்க வர நீங்கள் அவங்க வீட்டுக்கு போக பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பீங்கன்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது இப்போது குரு வந்து மூணாம் இடம் பலம் இல்லை என்று சொன்னாலும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்வை பலம் சிறப்பாக இருக்கிறது ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடுமா இந்த தமிழ் புத்தாண்டு ஓராண்டில் ஓராண்டு பலனை நாம் சொல்கிறோம் கண்டிப்பாக இந்த ஏப்ரல் இருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்குள்ள அந்த பார்த்திங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக திருமணத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது திருமணம் நடந்தேறிவிடும் நண்பர்களால் ஆதரவு உண்டு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு சூழல் ஏழாம் இடத்தை ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் மற்றவர்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த ஓராண்டு பலன் அற்புதமாக இருக்கப் போகிறது பாக்கியத்தில் தடை ஏதும் இல்லை ஈஸ்லி டு கெட் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கத்தால் நிச்சயமாக நினைக்கிறது நடக்கும் நினைக்காத சில விஷயங்கள் கூட நடந்து ஏறிவிடும் தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம் தந்தை ஏதோ ஒன்று நல்லது செய்ய போகிறார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம் இது பாக பிரிவினை பிரித்து கொடுக்குறோன்னா இது வரைக்கும் பிரிக்கிறேன்னா இப்போ பிரித்து கொடுப்பார் இல்லை வேறு எதா பொருட்கள் கையில் இருந்தால் அதை பங்கு போட்டு பிரித்து கொடுக்கக்கூடிய நிலையை பிடிக்கும் நகை நெடு இருக்குது அது போல் பிரித்து கொடுக்கலாம் தந்தையால் அனுகூலங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நண்படைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் தீர்த்த யாத்திரை கண்டிப்பாக போவீங்க இல்லை இன்ப சுற்றுலான்ற பேரில் ஏதாவது போயிட்டு வரக்கூடிய சூழல் ஏற்படும் அடுத்தது பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார் இந்த பதினோராம் இடம் என்பது சூப்பருங்க ஏற்கனவே பதினோராம் இடத்தில் ராகு இருக்கிறார் ராகு பே பேச்சு இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்போ ராகு கேது பேச்சு ராகு வந்து மீனத்தில் இருந்து உங்களுக்கு எங்கே போயிட்டார் அப்படின்னா சித்திரை பதிமூணாம் தேதி சூப்பராக கும்பத்தில் இருக்கார் அப்போ கும்பத்தில் இருக்கும் ராகு பகவானை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் இப்போ பதினொன்றில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும் அது குரு பார்த்து அந்த கிரகம் இன்னும் சூப்பராக ஷைன் ஆகும் நல்ல சிறப்பான பலனை தரும் அப்போ ராகு கேது பயிற்சியால் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு பகவான் அளப்பரிய பலனை தரப்போகிறார் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொழில் சிறந்து விளங்கி நல்ல ஒரு லாபத்தை ஈட்டப்போகிறது எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக் இந்த சாஃப்ட்வேர் லைனில் இருக்கக்கூடியவர்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப் இதெல்லாம் தயாரிப்பாளர்கள் அதாவது உற்பத்தியாளர்கள் மற்றும் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் சிறப்பான காலம் என்று சொன்னால் மிகையாகாது பதினொன்றில் ஏற்கனவே ராகு பகவான் கொட்டி கொடுக்க போகிறாரு அது குரு பார்க்க இன்னும் சொல்லவே தர வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இன்னும் பிற இந்த வேற கண்ட்ரிக்கு போய் இல்லை வேறு அங்கேருந்து வேறு ட்ராவல் ஆகி போய் நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது இந்த மேஷராசிக்கு கொடுப்பனை வந்தாச்சு ராகு வந்து பெரிய லெவலில் கொடுக்க போகிறார் சரி இந்த ராகு கொடுக்க போறார் சரி கேது பகவான் உங்களுக்கு அஞ்சாமி இடத்தில் வருவார் அஞ்சில கேது இருக்கலாமா அப்போ அஞ்சில கேது இருக்கிறது என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் இது வரைக்கும் நல்லா போயிட்டு திடீர்னு பூர்வீகத்துல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டை விவசாய நலத்துலையோ இல்லை தோட்டத்துறவுலையோ பிரச்சனை வரும் இல்லை வீட்டு மனையில் வந்து இது வரைக்கும் நீங்கள் வேலை போட்டுட்டீங்க எனக்கு இது அது வரைக்கும் இடம் இருக்குது ஒரு அடி தள்ளி வந்துட்டீங்க ரெண்டடி தள்ளி வந்துட்டீங்க அப்படின்னு சர்வே அறைய அறையிட்டு வந்து அழகக்கூடிய நிலையோ இல்லை அப்படி ஏதாவது சில பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்குது பிரச்சனைகள் வருமா என்பது உங்களுடைய தசா புத்தி அமைப்பை தரும் ஆனால் கோச்சாரத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவார் இந்த கேது பகவான் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் ஓரளவுக்கு குலதெய்வ வழிபாடும் செய்து கொள்ளுங்கள் உங்கள் குலதெய்வமும் பிள்ளையாரையும் உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ ராகு கேது பேச்சியில் ராகு பகவான் அளப்பரிய பலனை தரப்போகிறார் இந்த தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன் இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வருஷம் அப்படின்னா விசுவாச விஸ்வாவச விசுவா வசு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டு விசுவா வசு ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஓராண்டு பலன் அருமையாக இருக்குமா அருமையாக இருக்கும் சூப்பராக இருக்கும் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சூப்பர் இப்போது சனி பகவானை எடுத்துக்கொள்ளலாம் இந்த சனி பகவான் இப்போ இருபத்தொம்போது மூணுலேயும் வந்துட்டார் நீங்கள் தமிழ் புத்தாண்டு பிறகு சனி எங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் மே மீனத்துக்கு வந்துட்டார் அப்போ மீனத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னால் அப்போ மேஷத்துக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு விரையச்சனி அப்போ விரையச்சனி நடக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அது ரெண்டாண்டரை ரெண்டரை வருஷம் நடக்கும் அப்போ என்ன நட என்ன பண்ணணும்னா காசு பணம் நிறைய இருக்கா ஒரு ப இருபது லட்ச ரூபா வச்சுருக்கீங்களா இன்னும் ஒரு இருபது லட்ச ரூபா கடனை வாங்கி ஒரு இடமோ வீடோ பூமியோ ஃப்ளாட்டோ வாங்கி போடுங்க செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள் செலவை மா சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள் காஷ்மீரின் கையில் வச்சுக்க வேண்டாம் இருந்ததுன்னு சொன்னால் அது அசுப செலவு மருத்துவ செலவுக்கு கொண்டு போய் விட்டுரும் ஏன்னா விரய செலவு சனி எப்போவுமே விரயத்தை பண்ணுவார் அதுவும் அசுப செலவு பண்ணுவார் அப்படின்னும்போது நம்ம அதை சுப விரயமாக விட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் பனிரெண்டில் இருப்பதால் உங்களுக்கு வந்து சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் கொங்க மனம் வைத்திருள்வார் வேண்டி சனீஸ்வர தேவை இசுகம் வாழ்கள் இன்னொரு தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணி தீபம் விட்டு வாருங்கள் நீங்கள் இந்த வருஷம் பிறந்து நீங்கள் புச்சனூருக்கு போயிட்டு வாங்க இல்லை திருநள்ளாறு போயிட்டு வாங்க சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணி தீபம் விட்டு வாருங்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வரது தலப்பாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ ராகுக்கு எது பேச்சு பார்த்தோம் குரு பார்த்தோம் குரு சால பலத்தை பார்த்தோம் ஆறு பலத்தை பார்த்தோம் அடுத்தது இந்த சனி பகவான் ஸ்தானபலம் பார்த்தோம் இந்த சனி பகவான் இந்த மேஷ ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதியும் கூட பாதகாதிபதியும் கூட இந்த குரு அந்த மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் அப்போ பாதகாதிபதி போய் பன்னெண்டில் உட்கார்ந்தாருன்னு சொன்னால் பாதக செலவுகளை ஏற்படுத்துவார் யார் பிரச்சனை வந்தாச்சு அதனால் பாதக செலவை ஏற்படுத்துவார் எச்சரிக்கையோடு இருக்க சனி பார்வை கொடியது சனி மூணாம் இடமாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறார் அப்போ குடும்பத்தை பிரித்து மேஞ்சிடுவார் பிரித்து விடுவார் அப்போ கணவன் மனைவி இடையே கதத்து வேறுபாடு வரும் சண்டை சச்சரவு வரும் பிரச்சனைகள் வரும் பிரிவினை வரும் தற்காலிக பிரிவினை வரும் நிரந்தர பிரிவினையும் வரலாம் பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடிய சூழ்நிலையும் வரும் எல்லாருக்கும் வந்துடாதுங்க கணவன் மனைவி யாரெல்லாம் பிரியணும்னு ஒரு நிலை இருந்த இருந்தால் இந்த மேஷ லக்கணம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வரும் இருந்தாலும் அப்போ கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கிட்டையும் நீங்கள் வீட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது அது மட்டும் இல்லை பல வரவு என்பது சிறப்பாக இருக்கும்னு நம்ம சொன்னோம் ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க யாரை கேட்குறாங்க சொந்தக்கார் கேட்குறாங்க நண்பர் நண்பர் கேட்குறாங்கன்னு எடுத்து குடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப திரும்ப வராது ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பது ஒன்மே டிராபிக் தான் பணம் போச்சுன்னா அவங்க கையை விட்டு திரும்ப வர்றது கஷ்டம் அவர் நல்லவராக இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையை அவரை கெட்டவராக மாற்றிடும் அப்புறம் வாக்குஸ்தானத்தை குரு பாதம் பார்த்து பேசுங்கன்னு சொன்னோம் குடும்பஸ்தானத்தில் சனி பார்க்கறதால தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம் அதனால் வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பது குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பது சரியில்லாத சூழலாக இருப்பதால் குடும்பத்தின் சண்டை சச்சரவு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும் ஆனால் இந்த ஓராண்டு குரு பார்ப்பதால் ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி ஒத்து போயிடுவாங்க ஆனால் குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க மல்லு கட்டுவாங்க கணவன் மனைவி ஒற்றுமையாக தான் இருப்பீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம் ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்கல ஏன்னா குரு பார்வை அதனுடைய நிலை ஒன்று இருக்குல்ல சனி பார்வை ஒன்று இருந்தாலும் குரு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல அதனால் எல்லாரும் கணவன் மனைவி அனைவரும் பிரியணும்னு ஒன்றும் எதுவும் கிடையாது ஏழாம் வீட்டை குரு பார்ப்பது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும் திருமணமான தம்பதியருக்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும் ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு மற்றவர்கள் சண்டை சச்சரவு போடுவாங்க சரி அடுத்தது உங்களுக்கு ஆறாம் வீட்டை சனி பார்க்கிறார் ஆறாம் வீட்டை சனி பார்க்கிறார்னா கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கடன் விழிபதுங்க வைத்து விடும் இங்கே வாங்கி அங்கே கொடுப்பீங்க அங்கே வாங்கி இங்கே கொடுப்பீங்க ஒரு டென்ஷன் ஆகிடுவீங்க முதல்ல உங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடு இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது உடம்பு முடியாமல் போயிடு எச்சரிக்கையாக இருந்துங்க எச்சரிக்காக ஏன்னா ரொணரோக சத்ருஸ்தானம் எதிரிகளுடைய தாக்கம் இருக்கும் யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது எதிரிகளுடைய தாக்கம் இருக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றபடி இந்த ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானம் கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கடன் கடன் வந்து ரொம்ப உங்களை போட்டு தாக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் மருத்துவ செலவும் வைக்கும் இன்னும் கடன் வாங்கி மருத்துவ செலவு பண்ணக்கூடிய நிலை வரும் விரோதிகள் வந்து அதிகமாகார்கள் விரோதிகளால் பிரச்சனைகள் ஏற்படும் இது சனி பார்வை பலம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் இந்த விசுவா வசுனுடைய வருஷத்தினுடைய பலன் என்ன தான் சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் திருமணமாகும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும்னு நம்ம சொன்னோம் பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பினாலும் அதை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள் இதெல்லாம் அசுப செலவாக மாற வாய்ப்புகள் இருக்கிறது ஏழரை செடிக்கு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள் குருவுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கல்ல நைவேத்தியம் பண்ணுங்கள் அர்ச்சனை பண்ணி இது பண்ணுங்கள் மற்றபடி ராகு கேது பிரச்சனை ராகுவால் நல்லது நடக்கும் கேது வந்து உங்களுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவா வசு வருஷம் மிக அற்புதமாகத்தான் இருக்கும் நீங்கள் சூதனமாக நடந்து கொள்ள வேண்டும் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்